ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NETின் சமூக பார்வை. அரபு நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு சுற்றி பார்க்க வரக்கூடிய ஷேக்குகள் கொஞ்ச காலம் ஒரு திருமணம் முடிச்சுக்கிறாங்க, போகும்போது விவாகரத்து பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்தியாவில் ஆல்ரெடி நிறையாவே நடைபெற்றிருக்கு. இது தொடர்பான வழக்குகள் வந்து நீதிமன்றங்கள் இருக்குது. அந்த நிலையில் Hyderabad தில் ஒரு இளம் பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு கொடுமையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெறும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த இளம் பெண்ணை அவருடைய பெற்றோர்கள் விற்றுருக்காங்க ஒரு அரபு ஷேக்கிட்ட. அந்த ஷேக்குக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசாம். கொஞ்ச காலம் அந்த ஷேக்கு இந்த பெண்ணை திருமணம் முடிச்சுட்டு ஜோர்டானுக்கு போகிற நேரத்தில் விவாகரத்து பண்ணியிருக்காரு. இது தொடர்பாக அந்த பெண்ணு போலீஸ் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க தன்னுடைய பெற்றோர்கள் மேலேயே. தன்னுடைய படிப்பையும் வாழ்க்கை என்னுடைய பெற்றோர்கள் சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த பெண்ணு வந்து போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே குற்றங்கள் அடிக்கடி தொடர்ந்து நிகழ்வது சகஜம்தான் போலங்க. இதே சம்பவத்தை ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுகள்லேயே வந்து மிட்டே அப்படிங்கிற ஒரு நாளிதழ் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இருந்து இந்த சம்பவங்கள் வந்து இன்ன வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கு. அரசு இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு நடவடிக்கை எடுக்குதா எடுக்கலையா அப்படிங்கிற ஒரு தகவலே இல்லாமல் இருக்குங்க. ஊடகங்களுடைய வெளிச்சத்துக்கு வந்தது சில பெண்களாக இருந்தாலும் இன்னும் எத்தனையோ பெண்கள் இந்த மாதிரி அரபு ஷேக்குகள்கிட்ட மாட்டிக்கிட்டு துன்பப்பட்டு தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் அரசு என்ன நடவடிக்கை தான் எடுக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.